செய்திகள் வாசிப்பது நித்யா. கோவை பாராளுமன்ற வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாச்சிபாளையம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
ரொம்ப சந்தோஷம். வர்ற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல நடக்குது. ஜெயிச்சாச்சா? ரொம்ப நன்றி நன்றி. இரட்டை இலை சின்னத்துல அஇஅதிமுக சார்பா சிங்கை ராமச்சந்திரன் ஆகிய எனக்கு ஒரு முப்பத்தாறு வயது இளைஞனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. உங்களை எல்லாரையும் நம்பிதான் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. நீங்க எல்லாம் கண்டிப்பா ஜெயிக்க வச்சிருவீங்கிற நம்பிக்கை. ஏன்னா இந்த இடம் அஇஅதிமுகவின் எக்கு கோட்டை. நீங்க எப்ப வேணா எளிதா என்னை அணுகலாம், போன் பண்ணலாம், கண்டிப்பா ஈஸியா அப்ரோச் பண்ணலாம். எந்த குறை நிறைகள் எது இருந்தாலும் உங்களை கூட துணை நிற்பேன். அது மட்டும் இல்ல, இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எம் எஸ் எம் ஆனந்த் அண்ணனோடு இணைந்து பாராளுமன்றத்திலே மத்திய அரசு சார்ந்த திட்டங்கள் எதெல்லாம் இருக்கோ அதை உடனடியாக போராடி பேசி உங்கள் பகுதிக்கு கொண்டு வந்து கொடுப்பதில் தலையாய கடமையாக இருக்கும். யாரு பிரதமரா இருந்தாலும் I don't care. நமது மண், நமது மக்கள், நமது உரிமை. அதுக்காக போராடி நான் புடிவாதமா கண்டிப்பா வாங்கிட்டு வந்தே தீருவேன். ஹிந்தியில பேசினாலும் ஹிந்தி பேசலாம், இங்கிலீஷ் தான் இங்கிலீஷ్, தமிழ்னா தமிழ். లేదు వాళ్ళు తెలుగులో మాట్లాడితే నేను తెలుగులో మాట్లాడి అన్ని తిట్టాలు మాకు కావాలా కంటిపు ఏంటంటే వాళ్ళు కూడా చూడంబట్టావదు మీకు అన్ని తీసిచ్చేస్తాం, నూరు சதவீதம் తీసిచ్చేస్తాం. ஏன்னா திமுக பொய்ய மட்டும் தான் சொல்லுவான். கரண்ட் பில் ஏத்துறான், தண்ணி பில் ஏத்துறான், தண்ணி வரி ஏத்துறான், வீட்டு வரி ஏத்துறான், பால் விலை ஏத்துறான், ஏத்திக்கிட்டே போறான். ஒரு சைடு கல்வி கடன் ரத்துன்னு போய் சொன்னா, நகை கடன் ரத்துன்னு போய் சொல்லி பாதி பேர் ரத்து பண்ணி பாதி பேர் மஞ்ச கயிறோட சுத்திட்டு இருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் உடனே கொடுத்துருவேன். ஆ முதல்வர் ஆனா உடனே மொத கையெழுத்து ஆயிரம் ரூபாய் அவங்க போயா முப்பது மாசம் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு அப்புறம் தகுதியானவர்கள் தகுதியினானவர்கள் ஓட்டு மட்டும் எல்லாத்தையும் வாங்கும்போது இனிக்கும். அதுக்கப்புறம் தகுதி தகுதியிலேன்னு பிரிச்சிருவார். பொய் ஏமாத்து பித்தலாட்டம் மக்களை ஏமாத்தி எப்படியாவது ஆட்சிக்கு வரணுங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகம். பாஜக இன்னொரு சைடு, அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் தான் எனக்கு புரியவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நான் யோசிச்சு பார்க்கறேன், ஒன்னும் புரிய மாட்டேங்குது. பத்து வருஷமா இருந்தாரு மோடி, பத்து காசு பிரயோஜனம் வந்ததானா இல்ல. அவர் பாட்டுக்கு வருவாரு, இங்க அடிக்கடி ரோட் ஷோ பண்ணுவாரு, கையெடுத்து கும்பிடுவாரு, ஹமாரா தேஷ் மித்ரோ அப்படிம்பாரு, பேசிட்டு போயிருவாரு. குஜராத், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா. தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்காக என்ன பண்ணிருக்கீங்க? ஆனமலையார் நல்லா திட்டத்துக்கு ஏதாவது பண்ணிருக்கீங்களா? எடப்பாடியார் தான் பண்ணாரு, பண்ணி எல்லாம் ரெடி பண்ணாரு. அது கூட திமுக வந்தா அப்புறம் நகரவே இல்லை. இல்ல கைத்தறிக்கு ஏதாவது பண்ணிருக்கா மத்திய அரசு? இல்ல திமுக. விசைத்தறிக்கு ஏதாவது பண்ணிருக்கா? டையிங் ஃபேக்டரிக்கு பண்ணிருக்கா? பனியன் ஃபேக்டரிக்கு பண்ணிருக்கா? பூரா கரண்ட் பில்லை ஏத்தி விட்டு திமுக, இந்த பக்கம் ஜிஎஸ்டி வரி மத்திய அரசு, ரெண்டு பக்கம் போட்டு இடுக்கி கைத்தறி தொழிலு, பனியன் தொழிலு, டையிங் தொழில அழிச்சிட்டு இருக்கு.
இதுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை என்னைக்காவது உருப்படியா அண்ணாமலை பேசி ஏதாவது பண்ணியிருப்பாரா? மூணு வருஷம் ஏதோ நடைப்பயணம் நடைப்பயணம் நடந்துகிட்டே இருந்தாரு. எதுக்கு நடந்தாருன்னு அவருக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. மக்களுக்கான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் நான் சொல்றேன்னா சும்மா எல்லாம் சொல்லுங்க, ப்ரூஃப் இருக்கு. வேற அண்ணன் தம்பியெல்லாம் அழகா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு, எடுத்து போடுவாரு. நான் பொய் ஏதாவது சொன்னேன்னா கேட்பாங்க, பொய் சொல்லியிருக்கேன். மடிக்கணினி கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, திருமண உதவித்தொகை கொடுத்தாங்க, ஓஏபி பென்ஷன் கொடுத்தாங்க, விதவைகள் உதவித்தொகை கொடுத்தாங்க, சமூக வளைகாப்பு நடத்தினாங்க, ஸ்கூட்டி கொடுத்தாங்க, அலவன்ஸ் ஆடு மாடு கோழி கொடுத்தாங்க, அம்மா உணவகம் இருந்துச்சு, அம்மா மருந்தகம் இருந்துச்சு, அம்மா குடிநீர் இருந்துச்சு, அம்மா உப்பு இருந்துச்சு, அம்மா சிமெண்ட் இருந்துச்சு, அம்மா மினி கிளினிக் இருந்துச்சு. இது எல்லாம் தாண்டி தாய் சேய் நல கிட்டு இருந்தது, மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுத்தாங்க. ஏன் எவ்வளோ எவ்வளோ நான் இப்பவே ஒரு இருபது இருபத்தஞ்சு ஐட்டம் சொல்லிட்டேன். இந்த மாதிரி திமுகனாலேயோ பாஜகனாலேயோ பட்டியலிட முடியுமானா முடியாது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தது எடப்பாடியார் அவர்கள். திருப்பூர்ல மருத்துவக் கல்லூரி, பல்லடத்துல ஆர்ட்ஸ் காலேஜ், இதெல்லாம் கொடுத்தது எடப்பாடியார் அவர்கள். இப்ப என்னன்னா, ஏன் மக்களுக்கான இயக்கம்னு சொல்றேன்னா, இப்ப நான் சொன்ன திட்டங்கள்லாம் என்ன, பணம் நிறைய இருக்கிறவங்களா வந்து தாலிக்கு தங்க வேணும்னு கேட்க போறாங்களா, இல்ல திருமண உதவித்தொகையில எனக்கு லேப்டாப் கொடுங்க, அவங்க காசு இருக்கோ அவங்க வாங்கிக்க போறாங்க. அப்ப ஏழை எளிய அடித்தட்டு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த மக்கள் கஷ்டப்படாம எல்லாமே பயனடையணும், கல்யாணம் பண்ணணும், லேப்டாப் வச்சு படிக்கணும், சைக்கிள் வச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும், வயசானவங்களுக்கு பென்ஷன் வரணும், விதவைகளுக்கு சப்போர்ட் பண்ற பென்ஷன் பண்ணணும், விலையெல்லாம் அரிசி வரணும், வீட்டுல மிக்சி கிரைண்டர் ஃபேன் போட்டு எல்லாம் வேலை செய்யணும், அதை வச்சு மடிக்கணி வச்சு ஒருத்தங்க படிச்சுட்டு இருப்பாங்க, சீருடைகள் புக் அதெல்லாம் கொடுத்து அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி அடித்தட்டு மக்கள் நல்லா வாழணும்னு நினைக்கிற இயக்கம்ங்கிறதுனாலதான். ஏன்னா இந்த மாதிரி திட்டத்துக்கு முன்னாடி திமுக என்ன போட்டு டிவி ஒரு தடவை கொடுத்தாங்க. எது கொடுத்தாங்க? அவங்க சுமங்கலி கேபிள் விஷன் வச்சிருக்கிறாங்க, அந்த கனெக்ஷனை கொடுத்து பூரா பயலுக்கு ஒரு நம்ம கூட இதை பரவாயில்லையப்பா, கருணாநிதி இந்த ஸ்டாலின்லாம் நல்லது பண்ண மாட்டாங்களே, டிவி கொடுக்குறாங்கன்னு நினைச்சா கொடுத்த அப்புறம் டக்குனு கனெக்ஷன் கொடுத்து மாசம் மாசம் எத்தனை பூரா கிட்ட புடுங்கிட்டான். அதுக்கு நம்மளே டிவி வாங்கியிருந்தா கூட அவங்க கட்டம் காசை விட கம்மி விலைக்கு வாங்கிருக்கோம். எனவே மதவாத கட்சியான பாஜகவும் வேண்டாம், குடும்ப கட்சியான திமுகவும் வேண்டாம், மக்கள் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகிய சிங்கை ராமச்சந்திரனாகிய எனக்கு இரட்டை இலை, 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 இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சம்மட்டியடி கொடுத்தும் பாரதிய ஜனதா கட்சியை பின்னங்கால் பிட்டரியில் அடிக்க ஓட ஓட விரட்ட வேண்டும் என்று உங்களை எல்லாம் நம்பி களத்தில் நிற்கிறேன். உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். செய்வீங்களா?
அடுத்த நாலஞ்சு நாள்ல நண்பர்கள், அன்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டையும் பேசி யாரை பார்த்தாலும் ஒரு தம்பி வந்து இந்த மாதிரி பேசிச்சு, ரெட்டலையில ஓட்டு கேட்டுச்சு, ஜெயிச்சா பார்லிமெண்ட்ல போய் பட்டை கிளப்புறேன்னு சொல்லிச்சு, நம்ம தான் அனுப்பி வைக்கணும், நம்ம வீட்டு தம்பி, நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். நீங்க ஒவ்வொருத்தரும் குறைஞ்சது பத்துல இருந்து ஐம்பது ஓட்டு வாங்கி கொடுத்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
திருப்பூரில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜிஎஸ்டி வரியால் பாதிக்கப்படுவது குறித்து கேள்வி கேட்ட பெண்ணை தாக்கிய பாஜகவினர்.
கேக்குறீங்களா? நான் வாங்க டீட்டெயிலா எடுத்துறேன். உங்களுக்கு எத்தனை
ஜிஎஸ்டி உனக்கு என்ன ஜிஎஸ்டி நோட்டு?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
பகட்ட பேத்து போட வேண்டாம். வண்டி கண்டாவளி நீ
எப்படி நீங்க பேசலாம்? ஏய், என்ன நீங்க? அண்ணா,
வண்டி குறுக்காட்டு, நீ யாருடி? கண்டாவளி.
என்ன
நீ வெளிய வா. வண்டி குறுக்காட்டு கண்டாவளி.
எப்படி? ஏய், என்ன?
எடுக்காதீங்க.
அண்ணா, போன். ஏய், இங்க பாருங்க, என்னை அடிக்கிறாங்க பிஜேபி காரங்க.
கண்டாவளி என்ன?
இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஜிஎஸ்டி பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க இருங்க, நீங்க பேச இங்க பாருங்க. இது வந்து அண்ணா, நான் மறிச்சனா மறிச்சனா பொய் பே- இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
பேசுங்க, முறையா பேசுங்க. வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க
மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி பிழைப்பு நடத்தும் அரசு அதிகாரியின் கேவலமான திமிர்த்தனமான படு மோசமான வார்த்தைகள். விவசாயிகள் என்றாலே படு கேவலமாக சித்தரிக்கும் இந்த அரசு அதிகாரிகளை எப்படி திருத்துவது? இது எங்கும் நடக்கவில்லை. திருப்பூர் உழவர் சந்தையில் நடந்த படு கேவலமான நிகழ்வு.
கூடாது இப்ப அவனை. நீ எங்க யோ, நீ வரக்கூடாது ஐயா.
வியாபாரி வாங்கிட்டு
நீ எங்க போயா?
சார், அப்புறம் வியாபாரி வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்ல சார், வியாபாரி
யோ, நீ வரக்கூடாதுங்கிற நானு. நீ வரக்கூடாதுங்கிற நீ என்ன வியாபாரிங்கிற நீ? நீ யாரியா நீ?
விவசாயிங்க.
நீ விவசாயா? விவசாயிகளை த- கொண்டு வந்திருக்கியா?
என்கிட்ட அட்டை இருக்குது.
போயா, நீ எங்க போய் சொல்லியா? போயா, வெளியே முடிக்க போய் வெளியே முடிக்க.
சார், வியாபாரி
ஏய், வெளியே போயா. வெளியே போ.
வியாபாரி என்ன வியாபாரி?
வெளியே போ. வெளியே போடா. தான பூண்டா. என்ன என்ன இருக்கு பூண்டை நினைச்சு போடா வெளியே. முடிக்கணும்.
வந்து என்ன
வெளியே முடிக்கணும். ஆச்சுமான் ஒன்று வெளியே முடிக்கணும். என்ன ஏன் நீ? போடா வெளியே. என்ன இழுச்சு பூண்டா தெரியுதல்ல ஆளாளுக்கு.
தினம் தினம் வந்து இருக்கிற ஆளை பூரா
போ வெளியில போ. முடிக்க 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 போயா வெளியே.
என்ன அர்த்தத்துல?
ஆளை பாரு, உனக்கு பாரு. என்ன இழுச்சு பூண்டை நினைச்சிட்டியா நீ? எப்ப பார்த்தாலும் இதே பொழப்பு மாதிரியா போச்சு.
வேலை சரி, மத்தவன் என்ன செய்யறான் ஏது செய்யறான்னா உன்னை குறை இருக்குன்னா சொல்லு.
போ வெளியே போ. வெளியே முடிக்கும். வெளியே முடிக்கிறவன ஆளே உன்னை பாரு. எங்க வேணாலும் போ.
நீ உன் சௌகரியத்துக்கு மல்ல மத்தவங்க வரிசையில நின்னா எனக்கு நீ இப்படித்தான் செய்வேன்னா என்ன அர்த்தத்துல செய்யற?
நீ என்ன உள்ள போய் போ, என்ன எடுத்த நீ? போ வெளியே போ நீங்க. முடிக்கிறோம்.
அரசாங்க அரசாங்க அதிகாரி
ஒரு நிமிஷம் கையாளி. ஏன் ஏன் விவசாயி?
யோ, முடிஞ்சு வையா. என்ன போ வெளியே போ. போ வெளியே போ.
சார், வார்த்தை பேசாதீங்க.
போயா வெளியே.
வார்த்தை பேசாதீங்க.
போயா வெளியே, வெளியே போயா.
எதுக்கு என்னை வார்த்தை பேசுறீங்க?
யோ, அப்படி தாண்டா பேசுவேன்.
என்னை எதுக்கு என்னை எதுக்கு வார்த்தை பேசுறீங்க?
அப்படி தாண்டா பேசுவேன். வெளியே வெளியே போ.
என்னை யோ, ரெக்கார்டு கிழிச்சு போடுவேன்.
வெளியே முடி முடி. ஆ, மு- முடிஞ்ச நீ.
ரெக்கார்டு நீ பாரு, இங்க பாரு, பாரு, நீ இப்ப பாரு, உனக்கு ரெக்கார்டு ரெக்கார்டு.
ஆ, ஆ, ஆ.
ஆ வா.